வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர்மெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra four seven five D I டிராக்டர்னுடைய model of the year பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா engine, gear box, crown, hydraulic எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா ரன்னிங் கண்டிஷன் வண்டிங்க. மக்காடு எல்லாமே அரிப்பு இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் தாங்க அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. நாலுமே பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் கம்பெனி டயர், ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தாங்க இருக்கும். வண்டி இன்ஜின் கீர் கிரவுண்ட் மிக தெளிவான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ் ஓட்டுறவங்க, வாடகைக்கு ஓட்டுறவங்க எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது கொத்து, அஞ்சு கொத்து, முப்பதாறு கத்தி, ரொட்டவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ஃபோர் செவன் ஃபைவ் பார்த்தீங்கன்னா அதிகமாக டெய்லர் பர்ஃபார்மன்ஸுக்கு பயன்படுத்துவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்ல டீசல் மைலேஜ் கொடுக்குங்க. தேவை இருக்கவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கங்க. தொண்ணூற்றி ஏழு model Mahindra four seven five டிஐங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே ஓட்டிக்கலாங்க. Engine, gear box, crown, self condition வண்டிங்க. டயர்னாலுமே ஒரிஜினல் டயர் தாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு புக்கு பேப்பர் எல்லாமே பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்து வண்டியை கம்ப்ளீட்டாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் நீங்கள் யாராவது Mahindra four seven five D I வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ், டீசல் மைலேஜ் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குறாருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலான்னு சொல்கிறாரு. ஒரு ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாரு. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் நாமக்கல் ராசிபுரம். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.